குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே குரு பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் என் அப்பாவே என்னை கைவிட்டார், காப்பாற்ற யார் இருக்கின்றார்கள் இனி என்று எண்ணி கலங்க வேண்டாம் தங்கமே. எந்த நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமை ஏற்பட உன் அப்பா நான் ஒருபோதும் விடமாட்டேன். விரைவில் உன்னை நான் காப்பாற்றியே தீருவேன். வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ இனி எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நிச்சயமாக நீ மூழ்க மாட்டாய் தங்கமே. உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு உண்டு தங்கமே. கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு நீ. உன்னை அவர்கள் காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பதும் தவறுதான். நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சியையும் உன்னை நான் ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். நானே உனக்கு துணை நின்று உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்வேன். நான் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் என்னுடைய செவிகளில் கேட்டுவிட்டேன். அவை அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் தங்கமே. உன்னோடு இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் தங்கமே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் நிச்சயம் வரும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உனக்கு சொந்தமான பொருளை மீட்டு உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. நீ உரிமையாக நினைத்த ஒரு விஷயம் உன்னை விட்டு நீங்கி சென்றது, விலகி சென்றது. ஆனால் இப்பொழுது உன் அப்பாவின் ஆசியோடு நீ உரிமை கோரும் ஒன்று மீண்டும் உன்னிடமே வர ஆசைப்படுகின்றது தங்கமே.
உனக்கு சொந்தமானதை நீ தவற விடாதே. உனக்கு சொந்தமானது உன்னிடம் இருந்தால் மட்டுமே நீயும் சந்தோஷமாக இருப்பாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகின்றது தங்கமே. நீ மகிழ்ச்சியாக வாழும் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் இங்கு எவரும் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். படைத்தவன் நானே உனக்கு கொடுப்பதை நிர்ணயித்து விட்டேன். இனி யார் நினைத்தாலும் உனக்கு வருவதை தடுக்க முடியாது. என் பிள்ளையான உன்னை ஆனந்தமாக இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். உன் மனம் புண்ணாகி போனதே என்று வருத்தம் கொள்ளாதே. இதோ என்னுடைய மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை புண்ணாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. என் செல்ல மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரின் மீதும் அளவு கடந்த அன்பை நீ வைத்துள்ளாய். உன் குடும்பமே உன் உலகம் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன் குடும்பத்தில் உள்ளவர்களே உன்னை புறக்கணிப்பதை தான் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எந்த இடத்தில் சென்றாலும் ஏதாவது ஒரு நிராகரிப்புகள் தொடர்ந்து உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது என்ற கவலையில் நீ இருக்கின்றாய். மற்றவர்கள் என்னை காயப்படுத்தினால் கூட பரவாயில்லை, அதை நான் தாங்கிக் கொள்வேன். ஆனால் எனக்கு நெருக்கமான உறவுகளே, என் குடும்பமே என்னை காயப்படுத்தும் பொழுதுதான் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றேன் அப்பா என்று நீ கண்ணீர் விட்டு என் முன் கதறுகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, நீ கண்ணீர் விடாதே, நீ யாரையும் நம்பி இருக்காதே. தன்னிச்சையாக செயல்படு, தன்னிச்சையாக இரு. நான் இவர்களின் அன்புக்கு அடிமையாகி விட்டேன், அவர்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நான் அவர்களின் அன்பிற்கு அடிமையாகி விட்டேன், இவர்கள் இல்லாமல் என்னால் இனி இருக்கவே முடியாது என்று எவரையும் குறிப்பிட்டு சொல்லாதே. அளவு கடந்த அன்பும் நம்பிக்கையும் யார் மீதும் நீ வைக்காதே. எப்பொழுதும் தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கின்றேன், எப்பொழுது வெற்றி பாதையில் செல்வேன் அப்பா என்று நீ கேட்பது எனக்கு புரிகின்றது தங்கமே. கூடிய விரைவில் வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகின்றது தங்கமே. உன் அப்பாவின் சன்னதிக்கே வந்துவிடு. அதன் பிறகு நீயே உணர்வாய் உன் வாழ்க்கையில் என்னுடைய அதிசயத்தை. புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் சரி எது தவறு எது என்று உன் நிலையை நீ எப்பொழுதும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே தங்கமே. விலகி நின்று கடந்து செல்வதே உனக்கு சிறந்த வழியாக இருக்கும்.
எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படு தங்கமே. உறவுக்குள் விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து போவதும் தவறில்லை. ஆனால் நீ மட்டுமே செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கும் உறவுகளுடன் இருப்பதுதான் எனக்கு வேடிக்கையாக உள்ளது. தண்ணீரை போல பொறுமையாக இரு. கல்லெறிந்தாலும் கலங்காமல் இரு. எந்த அளவிற்கு நீ ஒதுங்கி போகின்றாயோ அந்த அளவிற்கு உயர்ந்து போவாய். எதுவும் சில காலம்தான் தங்கமே. எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் முழுமையாக நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கை முடிந்து விடுகின்றது. பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கை தொலைந்து விடுகின்றது. இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள் தங்கமே. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலதான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்துவிட்டால் பல முகம். உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்த்தமுள்ளதாக வாழ பழகிக்கொள் தங்கமே. நிச்சயம் நீ நன்றாக இருப்பாய். சீரும் சிறப்புமாய் சகல செல்வங்களையும் பெற்று நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறுவாய். மன நிறைவாக இருப்பாய். என் அன்பு மகளே, எதற்கும் கலங்காமல் இரு. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். குருவே சரணம், குருவே துணை.